இந்த கார்த்திக் இருந்துட்டு இந்த தாக்ஷாயினி அஞ்சலி கூட சேர்ந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய முட்டாள்தனமான காரியத்தை எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கௌதமும் இலக்கியாவும் கார்த்திக் நல்லா இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது எது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இப்போது திரு திரு திருன்னு முழிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இப்போது இந்த கார்த்திக் பண்ணுற வேலை அப்படி, அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதம் பேரில் இருக்க மொத்த சொத்தையுமே கார்த்திக் ஆட்டையை போடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. அதாவது இது அவருக்கு சேர வேண்டிய சொத்து அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய அவங்க சொல்கிறது உண்மையாக இருந்தாலுமே கூட இப்போது நம்ம கார்த்திக்கிட்டே அந்த சொத்து இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா தாக்ஷாயணியோட மைண்ட் வாஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கார்த்திக் கிட்ட வந்து நல்ல மாதிரியே வேஷம் போட்டுட்ருக்காங்க. கார்த்திக் பேருக்கு இந்த சொத்து எல்லாமே வரப்போகிறது உண்மை. ஆனால் கடைசியில் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்தையுமே இழந்து நிற்க போகிறாரு அப்படின்றது தான் மிகப்பெரிய உண்மையாக இருந்துட்டுருக்கு. அதாவது இங்கே நம்ம கார்த்திக் கிட்ட வந்ததுக்கப்புறமா அதை எப்படி அடிச்சு பிடுங்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி தாக்ஷாயணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இது பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியும் இவங்க எல்லாருமே, அதாவது இந்த தாக்ஷாயணியும் எஸ்எஸ்கேவும் இருந்துட்டு நமக்கு நல்லது பண்ணுறாங்க, நமக்கு அந்த சொத்தை எல்லாத்தையுமே வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவளும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறபடியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம கௌதம அந்த ஒரு பத்திரத்தில் கையெழுத்து போட வைக்கிறதுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சுறாங்க. இப்போது அந்த அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதில் சைன் போட வந்தாங்க இல்லையா, அதுக்கு நடுவில் இந்த பேப்பர்ஸை வச்சு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சைன் போட வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இவங்க என்ன பண்ணணும், அதாவது அவசர அவசரமாக சைன் போட வைக்கணும். ஏன்னா கௌதம் அந்த பத்திரத்தை படித்து பார்த்துட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கௌதம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் சைன் போட மாட்டார், எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி கௌதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன முட்டாளா அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அது எல்லாத்தையுமே முழுசாக படித்து பார்க்காம சைன் போடவே கூடாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இவங்க சைன் போடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்கள ரொம்ப வந்து ப்ரெஷரை வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் வெளியே நின்றுட்டு கார்த்திக்கும் அதுக்கப்புறம் தாக்ஷாயினியும் வந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த சொத்து அதாவது இந்த இதில் வந்து சைன் போட இருக்காது, இந்த கான்ட்ராக்ட் வந்து எங்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நேராக கோவிலுக்கு போய் நம்ம ஜானகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில சம்பவங்கள் செஞ்சிட்ருக்காங்க. அதாவது கொஞ்சம் சாப்பாடு கொண்டு போய் நம்ம ஜானகி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க சொன்னது, அதை சாப்பிட்டதுக்கப்புறமா நம்ம ஜானகி மயக்கம் போட்டு விழுந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம ஜானகியோட ஃபோன்லேருந்து நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, சீக்கிரமாக வாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அஞ்சலி அதுக்கப்புறம் தாக்ஷாயணி இந்த கார்த்திக் இவங்க எல்லாருமே பிளான் பண்ண மாதிரி எல்லாமே பக்காவாக போயிட்டுருக்கு. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் எங்கே இவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கார்த்திக் கூட அஞ்சலி வருவா. ஆனால் இப்போ எங்கே அஞ்சலி அஞ்சலி காணாமல் போயிட்டாலே அப்படின்ற ஒரு டவுட்டு கொஞ்சம் நேரமாக இருந்துகிட்டு இருக்கு. இங்கே ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி நம்ம இலக்கியாவுக்கு தோண ஆரம்பிச்சிருது. அதாவது இப்போது நம்ம கௌதமும் வேற வழி இல்லாமல் இவங்க பண்ணுற ப்ரெஷர்லேயும் சரி, அதே மாதிரி நம்ம ஜானகி அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைன் போடுறதுக்கு வேக வேகமாக சைன் போட்டு போகிறதுக்கு ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்புறமா கூட வந்து சைன் போட்டிருக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த தாக்ஷாயணியும் கார்த்திக்கும் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்களே, வேறு வழி இல்லை, நல்ல நேரம் முடிச்சா இந்த கான்ட்ராக்ட் நம்ம கையை விட்டு போயிடும், இதில் சைன் போட்டே ஆகணும் அப்படின்ற கட்டாயம் இருந்துட்டு இருக்கு. கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேப்பர்ஸ்லையும் சைன் போட்டுகிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டோடனே என்னாச்சு இலக்கியா, எதுக்காக சைன் போடுறதை தடுக்கிற, சைன் போட்டு முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கொஞ்சம் பொறுமையாக இருங்க கௌதம், கண்டிப்பாக இங்கே ஏதோ ஒரு மிகப்பெரிய சதி நடந்துட்டு இருக்கு அப்படின்றது எனக்கு தோணுது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கா கார்த்திக்கும் தாக்ஷாயணியும் வந்தாங்க அப்படின்னா, அதாவது கார்த்திக்கோடையே அஞ்சலி நம்மளை வம்புழுக்கிறதுக்கு கண்டிப்பாக கிளம்பி வருவா. ஆனால் இந்த முறை அஞ்சலி இல்லாதது எனக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துது, நம்மளை சுற்றி ஏதோ சூழ்ச்சி வலை சுற்றி இருக்க மாதிரி எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் கௌதம் வந்துட்டு என்ன பேசிட்டு இருக்க இலக்கியா, நீ கண்டிப்பாக சார் அப்படி பண்ண மாட்டார், அதே மாதிரி இங்கே எந்த ஒரு தப்பும் நடக்க நடக்காது, நீ எதுக்கும் கவலைப்படாத, முதல்ல சைன் போட்டுட்டு அடுத்து தான் நம்ம போயிட்டு நம்ம அம்மாவை வந்து கவனிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை கௌதம், முதல்ல அந்த பத்திரத்தை நல்லா படிச்சு பாருங்க, அந்த டாக்குமெண்ட்டை படிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ப்ரெஷரை ஏற்ற ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே பார்க்கும்போது நம்ம இலக்கியாவுக்கு டவுட் வந்து சரிதான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகுது. ஏன்னா அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே புரட்டி பார்க்கும்போது அதில் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாமே கை மாறுற மாதிரி, அதாவது கௌதமே தான் கைப்பட வந்து பார்த்தீங்கன்னா எழுதி தர மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி வச்சிருக்கிறது தெரிய வருது. அதை பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் கௌதமும் இலக்கியாவும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தாலும் அதில் சைனை போட்டு இப்போது நம்ம கார்த்திக் பேருக்கு மாறத்தில் மாறுறதுல அவங்களுக்கு எந்த ஒரு ச கஷ்டமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. ஏன்னா தன்னோட தம்பி தானே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மனசோட விட்டு விட்டு தந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் இங்கே முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கூட இருக்காங்க இல்லையா, அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே, இவங்க தான் பிரச்சனையே அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் அதை பார்த்துட்டு பயங்கர கோவத்தோட வந்து மட்டும் இல்லாமல் என்ன சார் இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஆஃபீஸரை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி நல்லா திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. நீங்கள்லாம் மனுஷனா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஏன்னா அதில் வந்து டாக்குமெண்ட்டை வச்சு சைன் போட வைக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு, எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. ஒரு பக்கம் கார்த்திகை கூப்பிட்டு, டேய் ஏன்டா இவ்வளோ தரங்கெட்டு போயிட்ட நீ, நீ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து அந்த சொத்தை கேட்டிருந்த அப்படின்னா நானே கொடுத்துருப்பேன், நானே உங்ககிட்ட எத்தனையோ முறை அந்த சொத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் நீ என்னடானா இவ்வளோ கேவலமாக நடந்துகிட்டு இருக்க, என்னடா இதெல்லாம் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திருத்துன்னு முடிச்சுட்டு கார்த்திக் நிற்க ஆரம்பிச்சான். கடைசியில் வந்து போயிடணும், நீ எனக்கு சொத்தை தரேன் தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக நீ எனக்கு எந்த காலத்துலையும் சொத்தை கொடுக்கவே மாட்டேன், இந்த சொத்தை என்கிட்ட இருந்து எப்படி அபகரிக்கிறது அப்படின்றத தான் நீ பார்த்துக்கிட்டு இருக்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான கோவம் வந்துட்டு, யாருக்குடா வேணும் உன் சொத்து, உன் சொத்து எல்லாத்தையுமே நீ வச்சுக்கோ, அது மட்டும் இல்லாமல் நீ எப்போ அஞ்சலி, தாக்ஷாயணி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாரை விட்டும் பிரிஞ்சு வரையோ அப்போ மொத்த சொத்துமே நான் உன் பேருக்கு எழுதி வைக்கிறேன், ஏன்னா இவங்க எல்லாரோட சுயரூபம் என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திகிட்ட ஒரே ஒரு வீடியோ எவிடன்ஸை வந்து காட்டுறாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இன்னொரு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நம்ம இவன் இருக்கான் இல்லையா வசந்த், அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பான வேலையை சிறப்பாக செஞ்சு விட்டுருக்கான். இந்த அஞ்சலி கோயிலுக்கு போகும்போது அவங்க அம்மா சிந்தாமணியை பார்த்துருக்காங்க, பார்த்து பேசியிருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருந்தது தான் இப்போது நம்ம இலக்கியா கிட்ட வீடியோவாக இருந்துகிட்டு இருக்கு. அதை பார்த்த கார்த்திக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இப்போது அவங்க அம்மா கிட்ட இந்த அஞ்சலி என்ன பேசியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போது கார்த்திக் பேருக்கு எல்லா சொத்துமே மாறப்போதுமா அப்படின்ற மாதிரி பேசியிருக்கா. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு மொத்த சொத்தையுமே கார்த்திக் பேர்லேருந்து என் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இது சரியில்லை அது சரியில்லை, உன் பேர்லேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக்கோட மொத்த சொத்தையுமே என் பேருக்கு எழுதி வாங்கிட்டு கடைசியில் கார்த்திக் அடித்து வெட்டுறது தான் என்னோட பிளானே அப்படின்ற மாதிரி அஞ்சலி தான் வாயாலே சொல்லியிருக்கா. அந்த ஒரு வீடியோ தான் இப்போ வசந்த் மூலிமா நம்ம இலக்கியாவுக்கு போயிருக்கு. இலக்கியா அந்த வீடியோவை காட்டி, இதுதான் உன் பொண்டாட்டியோட லட்சணம், நீ நினச்சிக்கிட்டு இருந்த அவள் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நல்லது பண்ணுறா, உனக்கு நியாயத்தை வாங்கி தரா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இந்த சொத்தெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை கார்த்திக், இத்தனை நாளாக இந்த சொத்தை உன்கிட்ட கொடுக்காம இருந்ததுக்கான காரணம் இதுதான், உன்கிட்ட வந்த வந்த அடுத்த செகண்டு இது அஞ்சலி பேருக்கு மாறி என்னென்னலாம் ஆகும்னு சொல்லிட்டு நீயே நல்லா யோசிச்சு பார்த்துக்கோ, இதுக்கப்புறம் நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, இதுக்கப்புறம் நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும், நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோ கார்த்திக், இப்பவும் என் பொண்டாட்டி தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன்னா இந்த டாக்குமெண்ட்டில் நானே சைன் போட சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. கார்த்திக்கு கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.